மக்களே, நாங்கள் வந்து இப்போ தேட்டரில் இருக்கோம். ஃப்ரெண்டு படத்துக்கு கூட்டு வந்தா. படம் பேர் என்ன தெரியுங்களா? பன் பட்டர் ஜாம். நீ சொல்லுடி.
Bun butter and jam.
Jam. தேட்டரில் நிற்கிறோம். எந்த தேட்டர் தெரியுங்களா? ஆலங்குளம் TPV multiply theatre. Bun butter ஜாமுக்கு வந்தோம். என்னது இது, புதுசாக ஒரு நடிகர் நடிச்சிருக்காரு, இந்த படம் என்னவா இருக்கும், எப்படியோ இருக்கும்னு கேட்டேன். படம் உண்மையிலேயே அல்டிமேட்டுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து காமெடியாக போகுது, செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக போகுது. படம் உண்மையிலேயே சீரியஸில் நம்ம இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி புரிய வைக்கிற மாதிரி இருக்குது. படம் வந்து பேரண்ட்ஸோட மனநிலை, லவ்வர்ஸோட மனநிலை, இப்போ பண்ணிக்கிற மேரேஜ், டிவோர்ஸு, லெஸ்பியனு, கே, இந்த மாதிரி பிளா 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 நிறைய விஷயத்தை இந்த படத்துக்குள்ளே வச்சுருக்காங்க. அது ஒரு ஒரு லைன் தான் கொடுத்துருக்காங்க. பட் அதர்வைஸ் அந்த படம் நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. சீரியஸ்லி படம் அடிபொலி கேட்டிங்களா? கண்டிப்பாக ஒன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது படம். இப்போல்லாம் சினிமானா மியூசிக்கு, சாங்ஸு, பாடல் வரிகள், கதை எல்லாம் கிடைக்கிறதே இல்லை. முன்ன மாதிரி அழகி மாதிரி, காசி மாதிரி, சேது மாதிரி, இப்போ நம்ம ஜெய்பீம்லாம் பார்த்த மாதிரி உட்காந்து அழ வைக்கிற மாதிரி, ரசிக்க வைக்கிற மாதிரி, மனசையே வந்து கணக்க வைக்கிற மாதிரி ஸ்டோரி கிடைக்கிறது இல்லை. பட் இந்த பன் பட்டர் ஜாம் வந்து ஒன் டைம் பார்க்கலாம். படம் சீரியஸாக சூப்பராக இருக்குது. ரொம்ப கிளாமர் இல்லை, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்ல காமெடி, மனசை விட்டு சிரிக்கலாம். நல்ல லவ், நல்லா ஸ்ட்ராங். இப்போத்த உள்ள லவ் இருக்குல்ல, லவ்னு சொல்கிறோம்ல, காதல், அது வந்து 90ஸ்க்கு முன்னாடி உள்ள காதல் வேறு மாதிரி இருக்குது. இப்போ 2K கிட்ட இப்போ இருக்க ஜென்ரேஷன் லவ் இருக்குல்ல, அதை அழகாக சூப்பராக எளிமையாக சொல்லியிருக்காங்க. இந்த பன் பட்டர் ஜாமை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you guys.